இந்தியாவின் முக்கிய தொலைத்தொடர்பு முன்னணி நிறுவனங்களான ஜியோ,ஏர்டெல் நிறுவனங்கள் ஒட்டுமொத்த வாடிக்கையாளர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் வகையில் கட்டண உயர்வை அதிகரித்துள்ளது. இதனால் விரக்தியடைந்த லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல்லுக்கு மாறிவிட்டனர். அதே சமயம் பிஎஸ்என்எல்லில் போர் ஜி சேவை இல்லாததால் ஒரு சில வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு வர தயக்கம் காட்டி வருகின்றனர். பிஎஸ்என்எல்லின் போர் ஜி சேவையை எதிர்பார்த்து காத்திருக்கும் வாடிக்கையாளர்களை உள்ளே இழுக்கும் வகையில் இந்தியா முழுவதும் போர் ஜி சேவையை வழங்கும் முயற்சியில் பிஎஸ்என்எல் நிறுவனம் தீவிரம் காட்டி வருகிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் போர் ஜி சேவை வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜியோ,ஏர்டெல் நிறுவனங்கள் வெளியே சென்ற தங்கள் வாடிக்கையாளர்களை இழுக்கும் முயற்சியில் பல அதிரடி ஆஃபர்களை வழங்கி வருகிறது. ஆனால் ஜியோ,ஏர்டெல் நிறுவனங்களின் அதிரடி ஆஃபர்களை தூக்கி சாப்பிடும் வகையில் பிஎஸ்என்எல்லின் ஆஃபர் ஒட்டுமொத்த வாடிக்கையாளர்களையும் கவர்ந்து வருகிறது. ஜியோ,ஏர்டெல் வாடிக்கையாளர்களும் பிஎஸ்என்எல்லுக்கு படையெடுத்து வருகின்றனர். மற்ற நிறுவனங்களை ஒப்பிடும்போது பிஎஸ்என்எல்லின் ரீசார்ஜ் தொகை குறைவானது. பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் நீண்ட நாட்கள் திட்டங்களில் ஒன்றான ரூபாய் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது ரீசார்ஜ் செய்தால் முன்னூற்று முப்பத்தி ஆறு நாட்கள் செல்லுபடியாகும். அன்லிமிடெட் கால்களுடன் முன்னூற்று முப்பத்தி ஆறு நாட்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இருபத்தி நான்கு ஜிபி டேட்டா மற்றும் தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்கள் கிடைக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் ரீசார்ஜ் செய்தால் போதும். அடிக்கடி ரீசார்ஜ் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதே சமயம் ஒரு வருடத்திற்கு, அதாவது முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் இலவச கால்கள், தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்கள் கிடைக்கிறது. இந்த திட்டத்தை பெற ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரீசார்ஜ் செய்ய வேண்டும். முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு அறுநூறு ஜிபி டேட்டா கிடைக்கிறது. வருடம் முழுவதும் இன்டர்நெட் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவை தவிர முப்பது நாட்களுக்கு இலவசமாக பிஎஸ்என்எல் டியூன்களையும் பெற்றுக்கொள்ளும் வசதி உள்ளது. பிஎஸ்என்எல்லின் மற்றொரு திட்டமான ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது ரீசார்ஜ் செய்தால் முன்னூற்று தொன்னூற்று ஐந்து நாட்கள் வேலிடிட்டி கிடைக்கிறது. அன்லிமிடெட் கால் வசதி மற்றும் நூறு இலவச எஸ்எம்எஸ்களையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் ஒரு வருடத்திற்கு மேல், அதாவது பதிமூன்று மாதங்களுக்கு ரீசார்ஜ் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. பிஎஸ்என்எல்லின் இந்த அதிரடி திட்டம் ஒட்டுமொத்த வாடிக்கையாளர்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.